கோவை மருதமலை சாலை சீரநாயக்கன்பாளையம் பி என் புதூரில் புத்தம் புதிய அல்வியல் ஃபன் சவ்வி மாலில் பிவிஆர் ஐனாக்ஸ் ஃபைவ் ஸ்கிரீன் மல்டிபிளக்ஸ் திரையரங்குகள் திறப்பு. கோவை மருதமலை சாலை சீரநாயக்கன்பாளையம் பி என் புதூரில் புத்தம் புதிய அல்வியல் ஃபன் சவ்வி மாலில் பிவிஆர் ஐனாக்ஸ் ஃபைவ் ஸ்கிரீன் மல்டிபிளக்ஸ் திரையரங்குகள் திறக்கப்பட்டன. நாடு முழுவதும் நூற்று நாற்பத்தி நான்கு திரைகளை கொண்டுள்ள அதிநவீன வசதி கொண்ட பிவிஆர் ஐனாக்ஸ் தமிழ்நாட்டில் இருபத்தி நான்காவது திரைப்பட அரங்காகவும் கோவையில் இருபது திரைகளையும் மூன்று இடங்களையும் கொண்டுள்ளது. தென்னிந்திய அளவில் தடம் பதித்துள்ள இந்த நிறுவனம் விரிவாக்க நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. சர்வதேச தரத்தில் திரைப்பட அனுபவங்களை வாடிக்கையாளர்கள் பெற முடியும். அல்வியல் ஃபன் சவ்வி மாலில் ஐந்து அரங்குகளில் எண்ணூற்று தொன்னூற்று நான்கு இருக்கைகளை கொண்டுள்ளது. புதிய அதிநவீன தொழில்நுட்பத்தால் திரைப்பட ரசிகர்களை கவர்ந்துள்ளது. படம் பார்க்க சொகுசான அனுபவம், அருமையான நவீன வடிவமைப்பு, அதிநவீன திரைப்பட தொழில்நுட்பங்களை கொண்டுள்ளது. வெளி உலகிலிருந்து பொழுதுபோக்கு உலகிற்கு அழைத்துச் செல்லும் நுழைவாயிலில் விருந்தினர்களை வரவேற்க விசாலமான வியக்க வைக்கும் இடவசதி செய்யப்பட்டுள்ளது. நெரிசலே இல்லாமல் எளிதாக செல்ல வசதியுள்ளதாகவும் அரங்குகளில் திரைப்பட விவரங்களும் காட்சிப்படுத்தப்படுகிறது. நடைபாதையின் இதய மத்திய பகுதியில் அருமையான சூழலில் அம்சமான வளைவான அழகிய வடிவமைப்புகளும் இடம்பெற்றுள்ளன. அடுக்கடுக்கான கூரையின் வடிவமைப்பும் ஜொலிக்கும் தொங்கு கற்கள் இடத்துக்கு அழகு ஊட்டுகின்றன. ரசிகர்களுக்கு மகிழ்வான சூழலை ஏற்படுத்துகிறது. அல்வியல் மாலில் உள்ள ஐந்து பிவிஆர் ஐனாக்ஸ் அரங்குகளில் வசதியான நகரும் இருக்கை வசதிகள், கால்களை வசதியாக வைத்துக்கொண்டு படம் பார்க்கும் அனுபவம் புதுமையாக இருக்கும். சிவப்பு, தங்க நிற, மஞ்சள், ஊதா மற்றும் பச்சை வண்ணம் என்ற நான்கு கலவைகளில் புதிய சூழல் உருவாகியுள்ளது. நான்கு அரங்குகளில் டூ கே லேசர் குவிக்கு தொழில்நுட்பம், டால்பி செவன் பாயிண்ட் ஒன் ஒலி அமைப்பு மற்றும் ஒரு அரங்கில் டால்பி செவன் பாயிண்ட் ஃபோர் ஒலியும் உச்ச ஸ்ருதியிலான ஒலியும் ஈடு இணையற்ற ஆழ்ந்த அனுபவத்தை தரும். அல்வியல் மாலின் சிறப்பம்சங்கள்: வாகனங்கள் நிறுத்த விசாலமான இடவசதி, கூட்டமாக இருந்தாலும் எளிதாக சென்று வர நெரிசல் இல்லாத நிறுத்தம் உள்ளது.
பத்தென்ற சொட்டு சொட்டுறதுக்குள்ள கங்குவா இங்க வரணும். விளை! உன் ரத்தமும் என் ரத்தமும் வெவ்வேறா?